ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நம்ம அதை எப்படி அனுப்புவீங்க, உடையாமல் அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. அந்த வளையல் வந்து நம்ம எப்படி அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம காமிக்க போகிறேன். ஏன்னா ஒரு சில கஸ்டமருக்கு வந்து டவுட் வருது, கண்ணாடி வளையலாச்சே உடஞ்சிருமே, பணம் எதுவும் வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம வந்து கொத்து வளையல் பாருங்கள், இந்த கொத்து வளையல் தான் நம்ம பேக் பண்ண போகிறோம். ஒரு கஸ்டமர் 2 டஜன் வளையல் கேட்டிருக்காங்க. இது வந்து நான் ஒரு பாக்ஸில் இருக்க வளையலை வந்து நான் பாருங்கள், நான் எடுத்து இந்த வளையல் வந்து இப்போ செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். இது எதுக்காக நம்ம ஒட்டுறோம் அப்படின்னா வளையல் வந்து சேக் ஆகாது, அதுக்காக வந்து நம்ம பாருங்கள், நான் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், செல்லோ டேப் போட்டிருக்கேன், ரெண்டு பக்கம் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பேக்கிங்கோட கவரோட அனுப்பினோம்னா இது வந்து ஷேக்கிங் ஆகும். இது பாருங்கள், இந்த வளையலோட வந்து இப்படி இப்படி ஷேக் ஆகும். ஷேக் ஆகும்போது வந்து வளையல் வந்து கிராக் ஆகி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம இதில் போட்டிருக்க கவர் வந்து நம்ம எடுத்துகிட்டு தனியாக வந்து செல்லோ டேப் போடுறோம். செல்லோ டேப் போடுற வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு இதில் ஷேக் வராது, நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். அதனால் நம்ம ரெண்டு பக்கமும் வந்து டேப் போட்டிருக்கோம் பாருங்கள். ஸ்கை ப்ளூ கலர் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸ்கை ப்ளூ கலரில் 2 டஜன் வளையல் கேட்டிருந்தாங்க. நம்ம இந்த ஒரு டஜன் பேக் பண்ணியிருக்கோம், டேப் போட்டு ஒட்டியிருக்கோம். அடுத்து இது ஒரு டஜன் பேக் பண்ணி ஒட்டியிருக்கோம், டேப் போட்டு ஒட்டியிருக்கோம். இந்த 2 டஜனை வந்து நம்ம பபுள் ரேப் போட்டு சுற்ற போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த பபுள் ரேப் கவர் இருக்குது. இந்த பபுள் ரேப் கவர் போட்டு சுற்றிட்டு நம்ம சுற்றிட்டு காட்டுறேன் எப்படி பேக் பண்ணி சுற்றிட்டு இந்த பாக்ஸில் வச்சு நம்ம கொரியர் பண்ண போகிறோம். அதையும் உங்களுக்கு நான் சுற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம டெலிவரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன். சுற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு வளையலையும் வந்து நம்ம வந்து இது மாதிரி சுற்றிட்டோம், பபுள் ரேப் கவர் போட்டு சுற்றிட்டோம். பபுள் ரேப் கவர்னால வந்து கொஞ்சம் வளையல் கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்ம பபுள் ரேப் கவர் போட்டு சுற்றிட்டு நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் சின்ன பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கு சைடில் வந்து நம்ம அட்டை இல்லை அந்த மாதிரி பேப்பர் ஏதாவது கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் வளையல் வந்து ஷேக் ஆகாது. நம்ம இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பபுள் ரேப் கவர் போட்டுட்டோம். போட்டுட்டு வந்து சைடில் வந்து இந்த கேப் இருக்கிறதுக்கு, இந்த கேப் ஷேக் இல்லாமல் இருக்குது, நம்ம உள்ளே வந்து ஏதாவது ஒரு அட்டை மாதிரி கொடுக்கணும். பாருங்கள், உள்ளே நான் ஒரு அட்டை கார்ட்போர்ட் அட்டை மாதிரி உள்ளே கொடுக்குறேன். இது பாருங்கள், நம்ம உள்ளே வந்து ஒரு கார்ட்போர்ட் அட்டை வந்து அட்டைப்பெட்டி மாதிரி வச்சு உள்ளே வச்சுருக்கோம் இந்த பக்கம். அதே மாதிரி இந்த அட்டையை வந்து இந்த கேப்பில் வச்சிட்டோம்னா வந்து வளையல் வந்து ஷேக் ஆகாது. பபுள் ரேப் கவர் போட்டிருக்கனாலையும் வளையல் வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு உடையாது, ஷேக் ஆகாது. நம்ம நீங்கள் உங்களுக்கு 2 டஜன் வேணும்னாலுமே நம்ம இந்த மாதிரி தான் பேக் பண்ணி அனுப்புவோம். ஒரு டஜன் வேணும்னாலுமே இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புவோம். இதுவே பாக்ஸை எடுக்கும்போது வந்து நம்ம இந்த பாக்ஸை போட்டு ஒரு பாக்ஸ்க்கு வருங்க, இது 12 டஜன். இப்போ நான் இதுலேருந்து தான் வளையல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து ஃபுல்லாக பேக் பண்ணி இது ஃபுல்லாக பபுள் ரேப் கவர் போட்டு போட்டு நம்ம டேப் போட்டு ஒட்டி இதே இந்த பாக்ஸை ஃபுல் பாக்ஸை நம்ம கொரியர் பண்ணுவோம். இது வந்து ஃபுல் பாக்ஸ், இது வந்து 12 டஜன் ஒரு பாக்ஸுக்கு. இப்போ இது வந்து கவர் பிரித்து அது வந்து வேறு கஸ்டமருக்கு அனுப்புறதுக்காக நான் பேக்கிங் பண்ணுறதுக்காக கவர் பிரித்து அனுப்பியிருக்கேன். இப்போ இந்த வளையல் ஃபுல்லாமே ஒரு இந்த 2 கலரும் ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க, இந்த கலரும் ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இப்போ இது இந்த ப்ளூ மட்டும் ஒரு கஸ்டமர் கேட்டதுக்காக நம்ம இந்த சின்ன பாக்ஸில் போட்டு அனுப்புகிறோம் பாருங்க. இப்போ நீங்கள் 2 டஜன் வாங்குறீங்கனாலும் நம்ம இந்த மாதிரி தான் பபுள் ரேப் கவர் போட்டு பேக் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம பேக் பண்ண 2 டஜன் வளையலோட பாக்ஸ் இதுதான். இப்போ இது வந்து நம்ம அட்ரஸ் போட்டு கொரியர் பண்ணிடுவோம். ப்ரூஃப் வந்து கஸ்டமருக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஒரு நாள்லேயே 2 நாள்லேயே உங்களுக்கு டிஸ்டன்ஸ் பொறுத்து உங்களுக்கு கொரியர் வந்து டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு சிங்கிள் டஜன்லேருந்து சிங்கிள் டஜனாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபுல் பாக்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி மெத்தட்லேயே உங்களுக்கு வந்து நம்ம பேக் பண்ணி டெலிவரி பண்ணிடுவோம். தேவைப்படுறவங்க நம்ம நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.